இன்றைக்கி சந்தை மதிப்பில் ஒரு மரம் ஒரு 15,000 ரூபான்னு வச்சோன்னா கூட 1200 மரம் ஒரு 2 crores கிட்ட இன்றைக்கி இன்னைய வேல்யூவில். இங்கே எல்லா மரமுமே இருக்குது. மெயினாக வந்து சந்தனம், தேக்கு, ரோஸ்வுட்டு, வேங்கை, கருமருது, அப்புறம் தாண்டிக்காய், எல்லா மரமும் கலந்து வைக்க சொன்னாங்க. அப்போ தான் அந்த நியூட்ரிஷனல் இது வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. 20 இயர்ஸில் மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிலத்தோட காஸ்ட்டை விட அது ஒரு பெரிய ரிட்டனை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன். அந்த அளவு அதுவும் வளர்ச்சி நல்லா இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் கடலை, ஏல, உளுந்து எப்போதும் போட்டுருவோம். ஒரு 2 வருஷம் வரைக்கும் ஊடு பயிராக மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் நல்லா அவங்களுக்கு லேபருக்குள்ள வருமானம் வந்துடும். அதில் ஏற்கனவே ஒரு 40 தென்னை மரம் இருந்தது, அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மரம் வளர்ந்துட்டதுனால அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ மிளகுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இது வந்து மொத்தம் 3 ஏக்கர் 100 குழி, கிட்டத்தட்ட 1,40,000 சதுர அடி. இதெல்லாம் இது வாங்கும்போது பக்கத்தில் பிளாட்டு தான் போட்டிருந்தாங்க. இதுவும் பிளாட்டுக்கான நிலம்தான். அது பிளாட் போட்டிருந்தா எனக்கு அன்றைக்கி ஒரு அமௌண்ட்டு கிடச்சிருக்கும். நானும் அதை வேறு எதுலையாவது எடுத்துகிட்டு போயிருப்பேன். ஆனால் இன்றைக்கி மரங்கள் வைக்கணுன்ற எண்ணம் வந்து வச்சதுனால இந்த மரங்களோட ரிட்டர்ன்ஸே பார்த்திங்கன்னா நிலத்தோட இருந்து கிடைக்கிற ரிட்டர்ன்ஸை விட எனக்கு டபுளாக கிடைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுருநாதன். நான் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு. இங்கே தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுக்காவில் ஐயம்பேட்டையில் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்ருக்கும்போது இந்த இடம் ஐயம்பேட்டையில் சூலமங்கலம் ரோட்டில் இந்த தோப்பு ஒரு 3 ஏக்கர் 100 குழி வந்து நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் வாங்கினேன். இதுக்கு மொதல் வய வரைக்கும் எல்லாம் பிளாட் ஆகிடுச்சு. இதை வாங்கினவங்களும் பிளாட்டுக்காக தான் வாங்கியிருந்தாங்க. அவங்க முடியாமல் ரீசேல் பண்ணும்போது சரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணேன். இது வந்து மொத்தம் 3 ஏக்கர் 100 குழி, கிட்டத்தட்ட 1,40,000 சதுர அடி. இதெல்லாம் இது வாங்கும்போது இந்த இடம். அப்புறம் COVID-19 டயத்தில் எல்லாம் லாக்டவுனு, ப்ராக்டிஸ் எல்லாம் நிறுத்தியிருந்தோம். அப்போ வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இதில் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சும்மா எக்ஸசைஸாக தான் இங்கே வருவோம், சும்மா அப்படியே கார்டனிங்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்துகிட்டு இருந்தோம். அப்போ தான் நம்ம துறையூரில் டாக்டர் பண்ணை, இந்த லிட்டில் ஊட்டி, அதில் வந்து இந்த ஈஷாலேருந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துகிறதா கேள்விப்பட்டேன். 2020ன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் நான் நேரில் போயிருந்தேன். அங்கே போகும்போது தான் அந்த மரம் சம்மந்தப்பட்ட விவசாய டீட்டெயில் எனக்கு கிடச்சிச்சு. அப்போ நிறைய ஃபார்மர்ஸு மரம் வைக்கிறவங்கெல்லாம் அங்கே வந்திருந்தாங்க. அந்த ஃபார்ம்லேயும் டாக்டர் வந்து ரொம்ப அருமையாக ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணியிருந்தார். அந்த ஃபார்மெல்லாம் சுற்றி காமிச்சாங்க. அப்போ எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிது. அப்போ தான் ஈஷாவில் மரக்கன்று 3 ரூபாய்க்கு தராங்க, என்ன ஸ்பேஸிங் எல்லாமே அங்கே வந்து நேரடியாக பார்த்தோன்னே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிது. சரி, நம்ம அதுக்கு முன்னாடி நான் தென்னை இல்லை உளுந்து பயிர் இப்படி பண்ணலாங்கிற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். இங்கே லோக்கலில் எல்லோரும் அதான் பண்ணுவாங்க. அங்கே வந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண உடனே எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அந்த ஈஷாவோட எங்கள் ஏரியாக்கான கோஆர்டினேட்டரோட தொடர்பு கிடச்சிது. அவர்கிட்ட பேசிவிட்டு என்னோடய நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தேன். அவர் ஒரு வாரத்துலேயே திரும்ப என்னை நேரில் வந்து பார்த்தாரு. இங்கே வந்து நம்ம மரத்தை மண்ணெல்லாம் டெஸ்ட் பண்ண சொன்னார். ப்ளஸ்ஸு போர் தண்ணியெல்லாம் டெஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் நான் வந்து ஈஷாவில் போய் எல்லா கன்றும் வாங்கினேன். வாங்கின்னு வந்துட்டு பிளான்டிங் பண்ணோம். அப்புறம் பிளான்டிங் பண்ணி எல்லாமே அவங்களோட கைடன்ஸ் தான். வந்து 10க்கு 10 இடைவெளி விடணும், எப்படி ஸ்பேஸிங் விட்டு எப்படி பள்ளம் எடுக்கணும் எல்லாமே அவங்க வந்து கைட் பண்ணாங்க. அதுபடி நான் பண்ணேன். பண்ணிவிட்டு இடையில வந்து ட்ரிப்பு மூலமாக தண்ணி செட் பண்ணோம். இதில் ஏன்னா இது மணல் சாரி, தண்ணி எவ்வளோ விட்டாலும் உள்ளே போயிட்டே இருக்கும். அதனால் இருக்க ஒரு போர் தான், சோலார் போரு. அதை பயன்படுத்தி ட்ரிப்பு செட் பண்ணோம். எல்லாமே அவங்களோட அட்வைஸ் தான். அதுபடி பண்ணி இன்னும் இப்போ வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. 3 இயர்ஸில் இங்கே எல்லா மரமுமே இருக்குது. மெயினாக வந்து சந்தனம், தேக்கு, ரோஸ்வுட்டு, வேங்கை, கருமருது, அப்புறம் தாண்டிக்காய், எல்லா மரமும் கலந்து வைக்க சொன்னாங்க. அப்போ தான் அந்த நியூட்ரிஷனல் இது வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மரம் வந்து தனித்தனியாக நல்லா வருது. அது இல்லாமல் பல மரங்கள் அங்கேருந்து அந்த நெல்லி, நாவல், கொய்யா, என்னென்ன வீட்டுக்கு தேவையான மரங்கள் என்னென்ன வேணுமோ அவ்வளவும் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். உணவுக்காக இப்போ இங்கே எல்லாமே இருக்கும். தென்னை, ஒரு வாழை, ஒரு 100 வாழை போட்டோம். அதுவுமே எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா யூஸ்ஃபுல்லாக தேவையான வாழை அது கிடைக்கிது, இலை கிடைக்கிது. இதில் ஒரு இந்த 20 இயர்ஸுக்கு நான் இந்த லேண்டை எதுவும் பண்ணுற எண்ணமும் இல்லை. இந்த மரங்கள் வச்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பயனாக மாறி இருக்குது. 20 இயர்ஸில் மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிலத்தோட காஸ்ட்டை விட அது ஒரு பெரிய ரிட்டனை கொடுக்கும்னு எதிர்பார்க்குறேன். அந்த அளவு அதுவும் வளர்ச்சி நல்லா இருக்குது. இப்போ நான் 3 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க மிளகு பயிரெல்லாம்னாங்க. இப்போ போன வருஷம் இதில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க, மிளகு நிகழ்ச்சி. அதில் கலந்துக்கிட்டதில் அதை பற்றி ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கு. மிளகு கன்று இப்போ வாங்கியிருக்கோம். இப்போ தான் தஞ்சாவூர் ஈஷாக்கு மிளகு கன்று வந்திருந்தது. இப்போ வாங்கி ஒரு 300 மிளகு கன்று வாங்கி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து இந்த கேப்பு எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் ஜாதிக்காய் கன்று வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதில் ஒரு 30 மரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது இந்த கேப்பில் வச்சோம்னா அதுவும் ஒரு ஈல்டை கொடுக்கும். இது பிளான்ட் பண்ணும்போது எனக்கு ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் வைக்கணும்னு ஆசை. முதல் மாடு வாங்கியிருந்தோம். நாட்டு மாடு உம்பளச்சேரி வாங்கி 2 மாடு வாங்கி பால்லாம் கறந்தோம். ஒரு ஆள் ஃபேமிலி வச்சுருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் கடலை, உளுந்து எப்போதும் போட்டுருவோம், இடையில கடலை போடுவோம். ஒரு 2 வருஷம் வரைக்கும் ஊடு பயிராக மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் நல்லா அவங்களுக்கு லேபருக்குள்ள வருமானம் வந்துடும். அதில் ஏற்கனவே ஒரு 40 தென்னை மரம் இருந்தது, அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மரம் வளர்ந்துட்டதுனால அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்போ மிளகுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் கிராப் பண்ணிட்டோம்னா அது தொடர்ந்து ஈல்டு கொடுத்துச்சுன்னா விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய அசட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 3 வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலான மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 25 அடியை தாண்டிடுச்சு. சுற்றளவு பார்த்திங்கன்னா ஒரு அடி வரைக்கும் இருக்குது.
சந்தனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 அடியில் இருக்குது. இதுக்கு எந்த மெனக்கெடுமே நான் பண்ணல. அப்படியே நான் வந்து ஆரம்பத்தில் தண்ணி விடாம மட்டும் ஒரு வருஷத்துக்கு லேபர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த மெனக்கெடும் இல்லை. இது எனக்கு வந்து எப்படியா இருந்தாலும் லாபம்தான் வந்து. ஆனால் நான் நினச்சதை விட நல்லாவே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் பவுண்ட்ரி ஃபுல்லாக மொதல் பக்கத்து வயலில் இது இருந்தது, நம்ம கிளரிசிடியா இருந்தது, பூவரசு இருந்தது. அதுலேருந்து வெட்டி கொண்டு வந்து போத்து நட்டு தான் மொதல் வேலி வச்சோம். இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உயிர் வேலியாக இருக்குது. சுத்தமாக பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவே க்ரீனிஷாக இருக்கும் வெளியிலேருந்து பார்த்தா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 கன்று வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் 300 சந்தனம், ஒரு 200 தேக்கு, அப்புறம் குமிழ் தேக்கு ஒரு 50, வேங்க ஒரு 150, ரோஸ்வுட் ஒரு 150, அப்படியே கலந்து இந்த கருமருது இதெல்லாம் ஒரு 100 100 இருக்கும். அது இல்லாமல் பல மரங்கள், மாமரம், நெல்லிக்காய், நாவல், கொடுக்காப்புளி வரைக்கும் நம்ம ஃபார்மில் இருக்குது. எல்லாமே உணவு காடு மாதிரி இருக்கணும். இது பிற்காலத்தில் சந்ததியினருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஆரம்பத்தில் தான் இதுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஆள் இருந்து பாய்ச்சினாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வச்சுட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரிப்பு செட் பண்ணிட்டோம். இதை வந்து 5 சேனலாக பிரிச்சிருக்கோம். 5 சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு 300 மரம் இருக்கிற மாதிரி நம்ம ட்ரிப்பை செட் பண்ணியிருக்கோம். நான் ஒரு நாள் ஒரு சேனல் விட்டேன்னா அந்த மரத்துக்கு சம்மரில் மட்டும் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விடுற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். அதுவே ஆப்டிமலாக இருக்குது, நல்ல நிலமையில இருக்குது. இப்போ இந்த மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 1400 வச்சதில் இப்போ 1200 மரம் நல்ல நிலமையில இருக்குது. இன்றைக்கி சந்தை மதிப்பில் ஒரு மரம் ஒரு 15,000 ரூபான்னு வச்சோன்னா கூட 1200 மரம் ஒரு 2 crores கிட்ட இன்றைக்கி இன்னைய வேல்யூவில் இருக்குது. இதுக்கப்புறம் இது 15 வருஷம் கழித்து இது நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் வந்து நம்ம இப்போ எல்லாம் இப்போ எந்த மெனக்கடும் இல்லாமல் இது நிலத்து காஸ்ட்டை விட எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுக்குங்கிற நம்பிக்கை இப்போ எனக்கு வந்திருக்கு. Thanks to Isha. இப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அன்றைக்கி நான் அதை பிளாட் போட்டிருந்தேன்னு வைங்களேன், பக்கத்தில் பிளாட்டு தான் போட்டிருந்தாங்க. இதுவும் பிளாட்டுக்கான நிலம்தான். அது பிளாட் போட்டிருந்தா எனக்கு அன்றைக்கி ஒரு அமௌண்ட்டு கிடச்சிருக்கும், நானும் அதை வேறு எதுலையாவது எடுத்துகிட்டு போயிருப்பேன். ஆனால் இன்றைக்கி மரங்கள் வைக்கணுன்ற எண்ணம் வந்து வச்சதுனால இந்த மரங்களோட ரிட்டர்ன்ஸே பார்த்திங்கன்னா நிலத்தோட இருந்து கிடைக்கிற ரிட்டர்ன்ஸை விட எனக்கு டபுளாக கிடைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மரம் 15 வருஷமோ இல்லை இப்போ 15 வருஷம் கழிச்சு இதை நம்ம சேல் பண்ணோம்னா நிலம் வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைச்ச மாதிரி ஆகிடுது மரத்தோட ரிட்டர்ன்ஸை நம்ம கால்குலேட் பண்ணும்போது. ஆக்சுவலாக இந்த பண்ணைக்கு பேரே நான் மகிழ்ச்சி பண்ணைன்னு தான் பேரே வச்சுருப்பேன். என்னோட இந்த அனுபவம், இந்த முயற்சியை அங்கீகரித்து இதை பகிர்ந்துக்க ஒரு வாய்ப்பு கொடுத்த ஈஷாவோட காவேரி கூக்குரல் அமைப்புக்கும், அதில் உள்ள எனக்கு ஆரம்பத்துலேருந்து இதில் ஒத்துழைப்பு கொடுக்குற எல்லா உறுப்பினர் அந்த நிர்வாகத்தினருக்கும் ஈஷா அமைப்புக்கும் நான் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடிக்கடி இப்பயும் வந்து பார்த்துக்கிறாங்க, என்ன சப்போர்ட் வேணுமோ பண்ணுறாங்க.
ஒரு கைடோடு இதை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நம்ம இதில் ஒரு நம்ம பீரியடில் ஒரு ஃபார்மை உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாமே ஈஷா இல்லாமல் இது வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள்லாம் பிஸி, நேரமே இல்லாத ஆளுங்க. அவங்களோட தூண்டுதலும் அவங்களோட ஒத்துழைப்பும் இன்றைக்கி ஒரு ஃபார்ம் உருவாக பெரிய இதாக இருக்குது. ஈஷாவுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.